10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாகை அருகே கொடிக்கம்பம் நடுவதில் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் இரு கட்சியினருக்கும் காயம் ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாகை மாவட்டம் பெருங்கடம்பனூர் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் தங்களது கட்சி கொடிக்கம்பத்தை நட திட்டமிட்டனர். தவெக கொடிக்கம்பத்தை அக்கட்சியின் விவசாய அணி ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து நட வந்தார். அப்போது அதே ஊரைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் இளங்கோவன், துரை ஆகிய இருவரும் கொடிக்கம்பத்தை தள்ளி நடுமாறு கூறினர். அவர்கள் கூறியதையும் மீறி கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் அருகே தவெக நிர்வாகிகள் கொடிக்கம்பத்தை நட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தவெக நிர்வாகிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்தில் இந்த வாக்குவாதம் மோதலாக மாறி ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் தவெக நிர்வாகி மாரிமுத்துவின் தலையில் காயம் ஏற்பட்டது. இதேபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் இளங்கோவன், துரை ஆகியோருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. காயமடைந்த மூவரும் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தகவலறிந்து வந்த கீழ்வேளூர் காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பின்னர் தவெக நிர்வாகி சுகுமாரன் தலைமையில் கொடிக்கம்பம் நடப்பட்டது. இதுகுறித்து கீழ்வேளூர் போலீசார் தவெக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மீது வழக்கு பதிவு செய்தனர்.